அந்த பொறுத்துக் கொள்வதற்கான காரணம் அல்லாஹ் அவரோட பாவத்தை உணர்த்துவதாக இருக்கலாம், தரஜா உயர்த்துவதாக இருக்கலாம், ஒரு தம்கீன் அவருக்கு இந்த ஒரு விளக்கத்தோடு அவர் பொறுமை என்ன செய்வார், வரவழைத்துக் கொண்டு நாங்கள் இப்போ bayan கேட்கல பெரும்பாலும் இந்த இடத்த வச்சு தான் கேட்போம். எது நம்ம சபரா இருக்கிறதுனால அல்லாஹு தாலா எங்களுக்கு பாவத்தை மன்னிப்பான், பாவத்தை உணர்த்துறான், நன்மையை தரஜா உண்ட தாரான், ஒரு பின்னால் ஒரு தம்கீன் நமக்கு ஏற்படலாம் என்ற இடத்துல தான் கேட்கிறோம், பொறுத்துக் கொள்வோம். இன்னொன்றைக்கு மக்காமுர் ரிதான்றது. மக்காமுர் ரிதான் இதெல்லாம் வந்து தனியாக நேரடியாக வரல, குர்ஆன் வசனங்களோட நீங்க புரிஞ்சு கொள்ளலாம். மக்காமுர் ரிதாண்டா சோதனை வருது, அதை அவர் திருப்தி அடைஞ்சிடறார். அந்த சோதனையில அவர் திருப்தி அடைந்து விடுகிறார். அதாவது சோதனை தந்த அல்லாஹு தாலா ரிதா, அவருக்கு சபர் பண்றதுக்கு பெரிய போராட்டமெல்லாம் இருக்காது. அதில் இந்த சோதனையில நான் சபரா இருக்கேன் அப்படி இருக்காது. சோதனை வந்தோடனே அவர் திருப்தியான செய்வார், அதை ஏற்றுக்கொண்டு போயிட்டே இருப்பார். ஒரே விதமான சோதனையா இருக்கும். இவர் வேகமாக அமைதியாக பேசிக்கின்றிருப்பார், அவரால் கொஞ்சம் என்ன செய்ய சபரா இருக்கும் அப்படி என்ற அடிப்படையில் அவர் நடந்து கொண்டிருப்பார். இதுக்கு பேர் இவர் இந்த சபர்ல என்ன செய்வார்னா கொஞ்சம் முறைப்பட்டுக்கின்றிருப்பார். சோதனைகள் நிறைய வந்து கொண்டுதான் இருக்குது, என்ன செய்ய மனிதன் வாழ்க்கைன்னு அப்படித்தான் நிறைய பாப்பட்ட உம்மட்ட மனைவிட்ட அவர்கள்ட்ட இவர்கள்ட்ட ஒரு முறைப்பாடு இருக்கு. அதுக்கு சொல்ற சபர் பிஷக்வா. அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ்களை பார்த்து சொல்றான் என்னது, அதாவது ஃபஸ்பிர் சபரன் ஜமீலா, நீங்கள் அழகான பொறுமையாக பொறுமை காட்பீர்களாக. அது என்ன பொறுமையில அழகண்டா, சபரும் பிலா சக்வா, எந்த ஒரு முறைப்பாடுகளும் இல்லாமல் பொறுமையாக இருத்தல். நீங்க பார்க்கலாம், அல்லாஹ்வை பத்தி நிறைய முறைப்படுறவங்கள பார்ப்பீங்க, ஆனால் அவங்க பொறுமையா இருப்பாங்க. அல்லாஹ் நிறைய அல்லாஹ் தாலா கஷ்டங்களை தாரான், ஏதோ மறுமையில அல்லாஹ் தாலா வச்சிருப்பான், ஒரு உசுரோட தான் இருக்கிறாரு, அப்போ உலகத்துல தான் அவனை வச்சுக்கிறார். அல்லாஹ் தாலா பெரிய ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பான், அல்லாஹ் நல்ல வாழ்க்கையை கொடுத்திருப்பான், நல்ல மனைவியை கொடுத்திருப்பான், அல்லாஹ் அந்த மனைவிக்கு நல்ல கணவனை கொடுத்திருப்பான், நல்ல சூழ்நிலை இருக்கும். ஆனால் நஷ்டங்களாகவே தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு, அல்லது நோய்களாகவே இருக்கும். அல்லாஹ் ஏன் என்னைய சோதிக்கிறான்னு தெரியும், மறுமையில வச்சு அப்போ உனக்கு உலகத்துல ஒண்ணுமே வைக்க. இவங்க பேர் என்னன்னா சபர் தான் சக்குவாவோட அல்லாஹ் பத்தி முறைப்பாடு இவரோட நம்ம இருந்தோம்டா அல்லது அவர் சொல்றதை கேட்டோம்டா எங்களுக்கும் என்ன செய்யும்னா எங்களுடைய சோதனைகளை நம்ம அவரு ஷேர் பண்ணுவோம். என்ன நிலைமை அதுதான், என்ன செய்ய. இப்போ யாரை பத்தி முறைப்படுறோம்? இப்போ வந்து ஒரு மகன் சொல்றாரு, என்னதான் வாப்பா எனக்கு நல்ல கவனிக்கிறதா இருந்தாலும் அடிக்கிறார், ஒரே சரியா பார்த்துக்கிறாரு இல்லை, என்ன செய்ய சபர் இப்படி என்ன வாப்பா பத்தி அவர் நல்லா பேசுறாரா முறைப்படுறாருன்னா முறைப்படுறாரு. மனைவி சொல்றா செலவுக்கெல்லாம் தந்துடுறாரு, ஆனால் ஒரே சத்தம் போடுறதான் வேற, எந்த விதமான நிம்மதி இல்லைன்னா நல்லா மாஷாலா சபர் ஆகிக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா டைவர்ஸ் பண்ணிட்டு போகலையே, அப்ப சபர் ஆகிக்கிறார் அர்த்தம். சபர் தான், ஆனா கேவலமான சபர் மாதிரி அது சரியா. அந்த சபர்ல வந்து என்ன, நீ இதுக்கு சபரா இல்லாம போறது என்னது நல்லது என்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் நமக்கு வருமா இல்லையா? இந்த மாதிரி ஒரு சபருடைய ஒரு நிலைமை மனிதனுக்கு இருக்கு. அல்லாஹ் பொறுத்துக்கிறான் அதை. அல்லாஹ் மனிதன் அதை என்ன அல்லாஹ் தாலா என்ன மனிதன் குறைவாக இருந்தாலும் அதை அல்லாஹ் எடுத்துக்கிறான். அல்லாஹ் சபர் செய்யறானே, அல்லாஹ்வை பத்தி அவன் மைனஸா எதுவும் சொல்லல, தண்ட நிலையை மட்டும் சொல்றான். அல்லாஹ்வை குறைச்சு பேசல, யா அல்லாஹ் நீ எனக்கு மட்டும் தானே இப்படி ஏன் சோதனை தாரேன்னு பேசல.
அல்லாஹ்வுடைய சோதனை அது மோசமான நிலை. அல்லாஹ்வை குறை சொல்றேன்னா அந்த சபரையே குறை சொல்லி அல்லாஹ் இப்படி தந்தது பிழை என்ற மாதிரி சொல்றது மோசமான நிலை. அப்படி சொல்ல மாட்டாரு. ஆனா அல்லாஹ் எனக்கு இப்படி அல்லாஹ் சோதிக்கிறது ஏதோ ஒரு ஹைர் ஒன்று இருக்கு, ஆனா தொடர்ந்து சோதனை அவருக்கு சோதனை பார்வை மட்டும்தான் இருக்கும். அவருக்கு சோதனை பார்வை மட்டும்தான் இருக்கு. ஆனா அடுத்தவர்கள் எல்லாரும் சோதனை லீக்கிற மாதிரி அவருக்கு உணர்வே இருக்காது. அடுத்தவங்களை பார்த்தீங்கன்னா சேம் சோதனை ஆகி, நீங்க சில மக்களை கண்டிருப்பீங்க, சேம் சோதனை ஆகி அடுத்தவண்ட சோதனைக்கு ஏதாவது விளக்கம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவன் செஞ்ச வேலைக்கு தான் அவனுக்கு இப்படி வந்திருக்குது, இவருக்கு வந்து அதே சோதனை அவருக்கு வந்திருக்கு. இல்லைண்டா இப்படி இருக்க வேண்டிய ஒரு அவசியம் உண்டு இல்லை, அதுக்கு சும்மா உளறி என்ன செய்யறாரு, தெரிஞ்சிட்டு. 2 நாள் அவருக்கு அதே சோதனை வரும். சுபஹானல்லாஹ், இப்படி எதிர்பார்க்கவே இல்லை நான் அப்படி வந்திருக்கேன். நேற்று அதே சோதனைக்கு தான் அவர் அதை சொன்னார், இதே சோதனைக்கு இதை சொல்றாருன்னா அவர் எப்பயுமே தண்டை விட்டு புள்ள மாதிரி தானே தண்டை சோதனைகள் அப்படி நினைக்கக்கூடிய மனநிலையில் இருப்பார். அடுத்தவர் நலவு செஞ்சாலோ அவருக்கு சோதனை வந்தாலோ அது எடுப்பது. அதனால் நான் பலமுறை சொல்லிக்கிறேன், நம்ம ரெண்டு சோதிக்கப்பட்டவங்க உட்கார்ந்தாங்கன்னு வைங்களேன், இவரோட கவலையை சொன்னான்னு வைங்களேன், என் வாழ்க்கையில நான் பட்டிக்கிற கஷ்டங்கள்னா இவருக்கு அவரோட கஷ்டம் தான் ஓடிக்கண்டி. நீங்க உலகத்துல யார்ட்டையும் சோதனைகளை சொல்ல போகாதீங்க. ஏன் தெரியுமா? ஒரு பிரயோசனம் இல்லை. சரியா? ஒரு பிரயோசனம் இல்லை. ஏண்டா எல்லாரும் உங்களோட சோதனையை ரசிக்கிறான்டா அவனுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்கும். வணங்கிட்டா அவனுக்கு அது சம்பந்தம் இருக்குன்னா அவனும் அப்படி சோதிக்கப்பட்டிருப்பான், அதனால உங்களோட பேசிக்கிட்டு இருப்பான். இன்கேஸ் அவனுக்கு அது மாதிரி சோதனை இல்லைண்டா அப்படியா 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 என்று கொஞ்சம் நிலுந்த வாரன்ட்டு போயிடுவான். அல்லது அவன் ஏதோ ஒரு வகையில் அவனோட சோதனையோட சம்மந்தப்பட்டுருவான். சம்மந்தப்பட்டு நீங்க இதை சொல்றீங்க, ஏன்னா அவன் நீங்க பேச பேச அவன்கிட்ட சோதனை ஞாபகப்படுத்திட்டு நீங்க எப்போ முடிப்பீங்கன்னு பார்ப்பான். நீ எப்போ முடிப்பீங்கன்னு பார்த்து முடிச்சுட்டு நீங்க எதிர்பார்த்துருப்பீங்க என்ன, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு எல்லாம் அப்படியே வராது. வராம நீங்க இதை சொல்றீங்க, முடிஞ்சுது, நீங்க சொன்னதெல்லாம் ஒரு பிரயோசனம் இல்லை, நீங்க இதை சொல்றீங்க, நாங்க பட்ட கஷ்டங்கள் சுபஹானல்லாஹ் எனக்கு சஹாபாக்களோட வாழ்க்கை தான் ஞாபகமே வரும்னு ஆரம்பிச்சிருவார். அதோட உங்களுக்கு ரெண்டாவது சோதனை, உங்களுக்கு ரெண்டாவது சோதனை என்ன காரணம், இவன்ட்ட சோதனை நீங்க சொன்னது. இது நமக்கு விளக்கம் இல்லாமல் ஒரு ஆறுதலுக்கு போய் ஒரு ஆள்கிட்ட போய் சோதனை என்ன செய்யறது சொல்றது, அவர் அவரோட சோதனையை திருப்பி சொல்லி கண்டிப்பாரு. நீங்க இன்னொரு வேதனையோட வீட்டுக்கு போவீங்க, வீட்டில் கேட்பாங்க என்ன நடந்தது, அதை பத்தி நீ கேட்காத லெவலில் தான் நமது நிலைமை இருக்கும். இது வந்து முறைப்பாடோடு உள்ள இந்த உலகம் அப்படித்தான், அதிகமானவர்கள் முறைப்பாடோடு தான் இருப்பாங்க. அதனால தான் இந்த ஃபீட்பேக் கேட்கப்படாதுன்ற அதுக்கு தான். ஃபீட்பேக் கேட்டாலே உங்களுக்கு மைனஸ் தான் சொல்லுவாங்க. வணங்கிட்டா நீங்கள் யார்கிட்ட போய் உங்களுக்கு கருத்து என்னன்னு, கருத்து என்னன்னா கருத்து அதுதான், என்ன நீங்கள் நல்லா செய்யலை, அது செய்யலை, இது செய்யலை, பொருத்தம் இல்லைன்னு எல்லாருக்கும் ஒரே ஃபீட்பேக் தான். அதை வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டால் அவனை மைனஸை தான் அவன் சொல்லிட்டு என்ன செய்வான், போவான். யார் ஃபீட்பேக் கேட்கலாம்னா பணம் வாங்கிட்டு நம்ம ஏதாவது செஞ்சோம்னா கொஞ்சம் என்ன செய்யலாம், கேட்க நியாயம் தானே, அவனுக்கு ஏற்ற மாதிரி நடந்தான்னு கொஞ்சம் கேட்கலாம். சும்மா உள்ளதுக்கெல்லாம் ஃபீட்பேக் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மைனஸ் வந்து நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க. மனைவிட்டு கேட்டால் எப்படி உனக்கு செலவழிக்கிறேன்னா நல்லா பதில் வரப்போதா, வராது. அல்லது மனைவியே கணவன்கிட்ட கேட்டாலும் நல்லா வரப்போது. இந்த முறைப்பாடு இருக்கும். இதை ஒருத்தன் விளங்கிட்டாண்டா யார்கிட்டயாவது ஐடியா கேட்பானா, யார்கிட்டயா போய் சொல்லி கேட்டிப்பானா, சக்குவா இருக்கும், முறைப்பாடு இருந்துகண்டே இருக்கும். அல்லாவுக்கே முறைப்படுறான், அல்லாவுக்கே முறைப்படுவான் மனிதன்.
அதனால அதுல முதலாவது மக்காம் என்னடா, சப்ருன் பிலா ஷக்வா ஃபஸ்பிர் சப்ரன் ஜமீலா, அழகான பொறுமையாக பொறுத்துக் கொள்வீராக. அப்படின்னா சப்ரும் பிலா ஷக்வா, பொறுமையா இருக்கிறீங்க. அவர் அப்படி சோதிக்கப்பட்டிருப்பார். அவரை பார்த்தீங்கன்னா ஏழ்மை, வறுமை, கஷ்டங்கள். ஆனா 5 நேரம் பள்ளியில் இருப்பார், போவார், வருவார். ஒரு நாள் நீங்க அவரை கண்டிக்க மாட்டீங்க. அவருடைய வாழ்க்கையை பற்றி உங்கள்கிட்ட முறைப்பட்டதையோ யார்கிட்டையும் முறைப்பட்டதை கண்டிக்க மாட்டீங்க. எவ்வளவு மக்களை பார்த்துக்கிறோம், எங்களுக்கு தந்திருக்கிற ஞாபகத்தோடு அதை ஒப்பிட்டு பார்த்தா அவர்கள்லாம் எவ்வளோ பெரிய சோதனை இருக்கிறா நமக்கு பார்த்தாலே விளங்கும். ஆனா அவர்கிட்ட ஒரு நீட்னஸ் விளங்கும், அவர்கிட்ட ஒரு மகிழ்ச்சி விளங்கும், அவர்கிட்ட ஒரு திருப்தி விளங்கும், அவர்கிட்ட ஒரு தர்த்தி விளங்கும். எப்போ பார்த்தாலும் நாங்கள் ஏதாவது எடுக்க நினைச்சாலும் அவர்கிட்ட எப்படி லைஃப்லாம் சிரமமாக போகுதுன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு அமைஞ்ச மனைவியே. அதுவும் கொஞ்சம் பேருக்கு பொறுக்கிறது இல்லை, சரியா? ஏதாவது யாரா பாராட்டிட்டு இவர் சொல்றாரு அங்கே அடுத்த வீட்டில் அப்படி கதை என்ன செய்யுது வருதுன்னு அந்த அந்த யாராவது தன் மனைவியும் கணவனும் சந்தோஷமாக்கிறான், இவன் பிரச்சனை தான் இவனுக்கு ஞாபகம் இருக்குது, அதனால எவனும் சந்தோஷம் இல்லைன்ட்டு ஒரு நிலைமைக்கு. உண்மையிலே ஒத்த மறைச்சு சொன்னால் நம்ம பாராட்டணும். அவன் குடும்பத்துல பிரச்சனை இல்லைன்னு மறைச்சு சொன்னால் அவனை பாராட்டணையே, இந்த உலகமே மறைச்சு வாழ்றதுதான். அப்ப சந்தோஷப்படணும். குறைய பப்ளிக் அவன்கிட்ட சொல்லிட்டா தெரியணும் இல்லை. அப்ப அந்த மக்கள்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அப்படியே நான் எதுவுமே இல்லை, நல்லா தானே இருக்கிறான் அல்ஹம்துலில்லாஹ்னு. அவர் வந்து பொறுமையா இருந்துகிட்டு அதை சொல்றாராண்டா அப்படியும் இல்லை, அவருக்கு அது சோதனையே விளங்கலை. நம்ம பார்த்துருக்கிறோம் சோதனைன்னு, பாலைவனத்துல ஏசி கார் போற மாதிரி தான், வெளியிருந்து நமக்கு சூடு, அவன் ஏசியில பேத்துட்டான், நமக்கு தெரியும் என்ன சூட்ல போறா ஒண்ணுமே சொல்றான்னு அவனுக்கு அப்படி ஒரு விளக்கம் ஒன்று இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மனிதராக அவர் இருப்பார். சப்ரும் பிலா ஷக்வா ஃபசப்ருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, ஃபசப்ருன், அவரோட கண்ணீரை பார்த்துட்டு நீங்க இப்படியே இருக்கிறீங்க, பல வருடமா அழுகிறாரு, ஆனா அவர் எதுவும் சொல்லல, அவர் எதுவும் என்ன செய்யல, சொல்லல. எப்படி சொல்றாருன்னா ஃபசப்ருன் ஜமீல், அழகான பொறுமையாக நான் பொறுத்துக் கொள்கிறேன். வல்லாஹுல் முஸ்தஆன் அலா மா தசிஃபூன், நீங்கள் சொல்லுவதற்கு அல்லாஹ்வே எனக்கு உதவியாளனாக இருப்பான். அப்ப அல்லாஹ் பத்தி அவர் என்ன செய்யல, முறைப்படலை. எனவே முதல் விஷயமே இது, முதலாவது தரம். யாருக்குமே என்ன நம்ம வந்து அதாவது ரிலா, ரெண்டாவது தரம், அதாவது முறைப்படாமல் என்ன செய்தல், பொறுமையாக இருத்தல ரிலா, அதை அங்கீகரிச்சிட்டோம்னு அர்த்தம். இன்னொன்றைக்கு மகாமுல் மஹப்பா, மூணாவது சோதனை வாரத்தை அவர் விரும்பிக்கின்றிருப்பார், சோதனை வருவதை விரும்பிக்கின்றிருப்பார். அந்த மக்காமை நினைச்சாலே மேறு செழிக்கும். சோதனை வாரத்தை எப்படி விரும்புறது? சோதனை வந்தானே அவர் அந்த அடுத்த சோதனை அடுத்த சோதனைன்னு அதை என்ன செய்வார், எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையாக அது இருக்கும். இது வந்து மகாமுல் மஹப்பா. அது வந்து அந்த இடத்துக்கு சாதாரண மனிதர்களால் அடையாளம் தான், ஆனா அதுக்கு வாழ்க்கையில நிறைய இழப்பு அவருக்கு உள்ளத்துக்குள்ள என்ன செய்யணும், பிரிக்கணும். கால அஸ்லம் துல்ல ரப்பில் ஆலமீன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு என்ன, நான் இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டேன். அஸ்லிம் அல்லாஹ் தஆலா சொல்ற, கட்டுப்படுறியா, முழுமையாக கட்டுப்படுறதா? அப்ப கால அஸ்லம் துல்ல ரப்பில் ஆலமீன். அப்ப அல்லாஹ் தஆலா இது இப்தலா இப்ராஹிம், இப்ராஹிம் அல்லாஹ் தஆலா சோதிக்க ஆரம்பிக்கிறான்.
அதாவது அல்லாஹ் தாலா சோதிக்க ஆரம்பிக்கிறான்னு சொன்னா நான் சொன்னேன், அவங்களோட ஒன்றில் பாவங்கள் அழிக்கப்படுவதற்காக இருக்கலாம். நபிமார்கள் பெரும் பாவங்கள் அவங்களுக்கு இல்லை. அப்போ தரஜாக்களை உயர்த்தப்பட தம்கி இந்த உலகத்தில் அவருக்கு ஒரு இடத்தை கொடுக்கறதுக்குன்னா முதலா சோதனை வரும். சோதனை என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாதாரண சோதனை நம்ம படிச்சுக்கிறோம், சாதாரண சோதனை இல்லை. என்ன தன்னை பிள்ளையை குர்பானி கொடுக்கறதுக்கு அல்லாஹ் தாலா ஒரு கனவை காட்டுறான். நபிமாருடைய கனவு உண்மை, விளங்கிட்டா? நபிமார்களுடைய கனவு உண்மை, அதனால அதை சொல்றதுக்கு போறார். இது ஒரு சகோதரர் பயான்ல எப்படி சொல்றாருன்னா, நமக்கு ஒரு கனவு வருது, பிள்ளைய நம்ம கொடுப்போமா, நம்ம அந்த இடத்துக்கு வருவோமா, அப்படி கம்பேர் பண்ணப்படாது. விளங்கிட்டா? நமக்கு கனவுல வந்தால் சைத்தாண்ட கனவுன்னு அர்த்தம். பிள்ளைய கொள்ற மாதிரி கனவு நமக்கு வந்தேன்னா சைத்தாண்ட கனவு, இப்லீஸ்ட கனவுன்னு அர்த்தம். விளங்கிட்டா? நமக்கு அப்படி செய்யக்கூடாது, செஞ்சா மடத்தனை. நபிமார்களுடைய கனவு வகை, அந்த நபிமாருடைய கனவு என்றது வகி. எங்களுக்கு அப்படியே அல்லாவிடத்திலிருந்து வந்திருந்தா கூட புறவு என்ன செய்யாது, எங்களுக்கு இந்த வழிகாட்டெல்லாம் வராது. குர்பானி கொடுக்கறதுக்கு ஆடெல்லாம் நமக்கு என்ன செய்யாது, வராது. அந்த ஒப்பீடே பிழை. ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து ஒருத்தர் சொல்றாரு, என்ன களத்து துண்டிக்கப்பட்டு கீழே உருண்டு ஓடுற மாதிரி கனவு கண்டேன்றாரு. களத்து துண்டிக்கப்பட்டு கீழே உருண்டு ஓடுற மாதிரி ரசூலுல்லாஹ் சிரிச்சிட்டாங்க. அதை சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். சைத்தான் உங்களது ஒருவருடைய கனவிலே விளையாடுகிறான், இந்த மாதிரி விஷயங்களை கண்டால் நீங்க என்ன செய்யுங்க, சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாலே தவிர களத்து உருண்டு ஓடிச்சு தானே நாளைக்கே குர்பான் தான் என்ன செய்யலை, சொல்லலை. அது சைத்தானிய கனவுன்னு அர்த்தம். அது என்ன சைத்தானிய கனவுன்னு அர்த்தம். அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. அது அந்த நபிமார்களுக்குரிய சோதனை, எங்களுக்கு ஒரு படிப்பினை, எங்களுக்கு ஒரு படிப்பினையாக நடந்ததே தவிர இந்த கேள்வி நம்மகிட்ட கேட்க நாங்கள் அப்படி கொடுப்போமா அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. காரணம் எங்களுக்கு அது கடமை மேலே எங்களுக்கு கூடாதுன்னு தான் மார்க்கம் எங்களுக்கு என்ன செஞ்சு அதை சொல்லி தந்திருக்கு. நபிமார்களுக்கு அப்படி சோதிச்சிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை உடனே என்ன செய்யறாரு, கட்டுப்படுறாரு. கட்டுப்படுற அந்த அந்த நிலையில ஒரு இடத்துலயாவது கவலை வருதா? இப்ராஹிம் அசாதுற வார்த்தைகள் எங்கேயாவது கவலைகள் வெளிப்படக்கூடிய ஏதாவது ஒன்று இருக்குதான்னு கேட்டா இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துற இதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சோதிக்கப்பட்டதைகள் சாதாரண சோதனைகள் அல்ல. ஆனால் எதுலையுமே இறைவனோடு அதை ஒரு மக்காம், அதாவது பொருந்தி கொண்ட அமைப்புல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்துச்சு. மக்காமுல் மஹப்பாவாக தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த நிலைமை இருந்துச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அதற்காக அவங்க 100% எல்லா இடத்துலயும் அப்படி இருந்தாங்கன்னு அர்த்தம் இல்ல. ஒன்று ரெண்டு இடங்கள்ல அல்லாஹ்ட்ட என்ன செய்யலாம், முறைப்படலாம். இப்ப சில விஷயங்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சுக்கிறாரு, அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் கைஃப துஹீல் மௌத்தா, எப்படி நீ வந்து இறந்தவர்களை உயிர்ப்பிக்கிறான்னு காட்டண்டாங்க. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் அந்த இடத்துல பொறுமை இழக்கிறாங்க, ஒரு ஈமானிய பொறுமை அது. அப்ப அல்லாஹ் தஆலா அவலம் துமின், ஈமான் கொள்ளலையான்னு அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அவலம் துமின், நீங்க ஈமான் கொள்ளலையாண்டு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாரு, பலா, நான் ஈமான் கொள்ளாமல்லாம் இல்லை, லியத்துமா இன்ன கல்வி, எனது உள்ளம் அமைதி அடைவதற்காக அப்படின்னு. சில விஷயங்கள் இருக்கு அப்படிதான். சிலர் கேட்பாங்க, உங்களுக்கு என்ன நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக, கொஞ்சம் ரிலாக்ஸுக்காக இதை சொல்லுங்க. அப்ப ஏன்டா நீங்க விருப்பத்தை நம்பலையா? விருப்பத்தெல்லாம் நம்பி தான் இருக்கிறேன், ரிலாக்ஸுக்காக இதை செஞ்சிரு, சரியா? இப்படி நம்ம சொல்றோமே, இது மனிதனுக்கு வரும். இது அல்லாஹ்வோட அவர் செய்யலாம், லியத்துமா இன்ன கல்வி, என்ற உள்ளம் அமைதி அடைவதற்காக.
இப்போ இதை பார்த்த உடனே அதை ஈமான சரியா விளங்குறமே. சில மக்களுக்கு ஈமான்லேயே ஒரு மிக பலகீனமாய்ப்பார். அவருக்கு என்ன யோசனை வருதுன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சந்தேகப்பட்டீங்க, நம்மளே சந்தேகப்படல இவர், சரியா அப்படின்னு இவர் ஒரு சிந்தனை வருது. உண்ட சந்தேகத்தை அல்லாஹ் தாலா உனக்கு கொண்டு வராமிக்கிறான். நீ ஊர்ல இருக்கிற பிஸியில, உலகத்துல இருக்கிற பிஸியில இந்த சிந்தனைக்கு இதை கொண்டு வராமிக்கிறான். கொண்டு வந்தா நீ காணாம பேத்திப்ப. நீ வந்து கல்யாணம் முடிச்சு பிள்ளைகளோட சொத்து பத்து அப்படி போயிருட்டா, நீ மார்க்கத்தை யோசிக்காம இருக்கிறதால உனக்கு இது சிந்தனைக்குள்ள வரலை. உன்னை அதுக்கு மட்டும் அல்லாஹ் யோசிச்ச விட்டா நீங்க சோதனையில மாட்டி நீ வெளியே வந்துருப்ப. அதனாலதான் ரசூலுல்லாஹ் அங்க சொன்னாங்க, நஹ்னு அஹக்கு பிஷக்கி பின் இப்ராஹிம், இப்ராஹிமை விட இந்த கேள்வியை கேட்பதற்கு நாங்கள் மிகவும் தகுதியானவர்கள். இப்ராஹிம் பட்ட சந்தேகம் இருக்கின்றார் ரசூலுல்லாஹ். சந்தேகம்னா அந்த சந்தேகப்படல அவரு, அந்த வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா காட்டு அந்த அளவுக்கு ஒரு அமைதி அடைக்கிறதுக்கு அப்படின்னு. அப்ப அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாங்க அதை விட தகுதி கேட்பதற்கு. நாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே கேட்டாருன்னா அதை விட கேட்பதற்கு நாங்க தகுதி நாங்க. இதான் ஒரு நல்ல ஒரு முஃமினுடைய பார்வை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அதை, நாங்க அதை விட தகுதி அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படி கேட்டாருன்னு வருது. இப்படியான ஒரு சில இடங்கள் வரும் மனிதனுக்கு, அது வந்து அவங்களுடைய உயர் தரஜாவை குறைக்கிறது இல்லை. உயர் தரஜாவிலிருந்து அடுத்த கட்டத்தில் அவங்க என்ன செய்வாங்க, அந்த மாதிரி விஷயங்களை நிற்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பொழுதுகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, பதட்டம் அடைந்திருக்கிறார்கள். ஆனா அவங்களுடைய முழு வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எப்படி இருப்பாங்க, அவங்க அதை இந்த சோதனைகளை விரும்பிய மக்களாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள். அதனால தான் அவங்க எதுவும் சோதனைகள் வருகிற நேரத்தில் துவா கேட்காமலே இருந்து விடுவார்கள். துவா கேட்காமலே இருந்து விடுவார். துவா கேட்க கூடாது என்பதில்லை, துவா கேட்கலாம். சோதனைகளை விட்டு பிரச்சனையை விட்டு துவா கேட்கலாம். ஆனா துவா கேட்காமலே இருந்து விடுவார்கள். இப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையா இருக்கலாம், ஒவ்வொரு நபிமார்களுடைய வாழ்க்கையா இருக்கலாம். அவங்க தொடர்ந்து துவா கேட்டாங்கன்னு எங்கேயும் வரல. அவங்களால ஒரு குறிப்பிட்ட இடம் தாண்டுகின்ற பொழுது அல்லாஹ்ட்ட என்ன செஞ்சிடறாங்க, யா அல்லாஹ் அப்படின்னு கேட்டுறாங்க. அல்லாஹ் உடனே என்ன செஞ்சிடறான், கபூல் செஞ்சிடறான். அதனால தான் நம்ம எப்பயும் கவனமாக இருக்கணும். அல்லாஹ் தாலா நம்மளே விரும்புகின்றவனாக இருப்பான். நமக்கு ஒரு சோதனை அல்லாஹ் தாலா தந்திருப்பான். நம்ம சோதிக்கப்பட்டு கொண்டே இருப்போம். நம்ம அதில் மூன்றில் ஒரு தரத்தில் இருந்துடணும். ஒன்றில் அந்த சபர் ஆரம்ப கட்டம், அல்லது முறைப்பாடு இல்லாத சபர், அதாவது ரிலால, அல்லது இந்த மஹப்பத்தில் இருந்துடணும். அந்த சோதனை அப்படியே போயிற டைமில் நம்ம ஒரு வார்த்தையை விட்டோம் வைங்களேன், எனக்கு இப்படி ஏன் தொடர்ந்து அல்லாஹு தாலா சோதனையை தந்துட்டுக்கிறான்னு தெரியலன்னு அல்லாஹு தாலா உங்களோட இறக்கம் வச்சிருந்தா அதை இல்லாம ஆக்கிறோம். உடனே அல்லாஹ் என்ன செஞ்சிருவா, இல்லாம ஆக்கிறோம். உங்களோட அந்த சோதனையை வச்சதுக்கு பல காரணம் இருக்கு. உங்களோட தரஜாக்களை உயர்த்தி கொண்டு, உங்களுடைய பாவங்களை மன்னித்து கொண்டு, உங்களுடைய தம்கின் செஞ்சு அல்லாஹ் வச்சுக்கின்றிருப்பான். ஆனால் என் அடியான் இதற்கு மேலே என்ன செய்ய மாட்டான், தாங்காத ஒரு வார்த்தையை சொல்லிட்டான் என்று சொன்னால் உடனே உங்களை விட்டு அதை என்ன செஞ்சிடும், கண்டிக்கிறோம். பல வருடங்களாக பெட்டோடே எழுந்திருப்பாங்க, பொறுமையாக எழுந்திருப்பாங்க, தொழுகை நோன்பு என்று எல்லாத்தையும் செஞ்சிருப்பாங்க. திடீரென நம்ம ஏன் தான் இப்படி வாழ்கிறோமோ, இப்படியே ஒரு அர்த்தமில்லாம வாழ்க்கை போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லி 2-3 நாளில் மரணம், சொல்லி 2-3 நாட்களில் மரணம். இது வந்து அல்லாஹு தாலா நல்ல மனிதர்களோடு வைக்கக்கூடிய சுன்னா. ஒரு உண்மையான ஃபக்கீஹ், ஒரு உண்மையான விளக்கம் உள்ள ஒரு மூமின் எப்படி இருக்கணும்னா, இந்த சோதனை அல்லாஹ் எனக்கு தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியாமத், மிகப்பெரிய அருள். நான் எந்த வார்த்தையும் முந்தி என்ன செஞ்சிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. அல்லாஹு தாலா என்னை அல்லாஹ் நேரடியாக பேசுவதில்லை எங்களோட. எங்கள் சோதனைகள் எங்களுக்கு நடந்துட்டு இருக்கு, என் தரஜாக்கள் உயர்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கு, என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, நான் மிச்சம் இதில் சபராக இருந்துக்கிறேன், மிச்சமே என்ன செய்கிறேன், சபராக இருந்துக்கிறேன். ரசூலுல்லாஹ் அதை சொல்றாங்களா இல்லை அந்த பெண்மணிகிட்ட, என்ன, அல்லாஹ்வின் தூதரை எனக்கு ஃபிட் வருது, அப்ப நான் துடிச்சு விழுகிறேன், இந்த ஆடைகள் எல்லாம் விலகுது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்ல, இன் ஷி'தி சபர்த்தி வலக்கில் ஜன்னா, நீங்க விரும்பினா.